அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் இஷாந்தினி,
மாரிசெல்வி,
வகுப்பு 5,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். மாநில கோரிக்கையின் அடிப்படையில் புதிய பாடம் கலை திட்டம் உருவாக்க உயர்மட்ட வல்லுநர் குழுக்கள் அமைப்பு.
தமிழ்நாட்டு மாநில கல்விக் கொள்கை 2025இன் அடிப்படையில் 2017ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட உயர்மட்ட கல்விக் குழுவை மாற்றி அமைத்து பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் தலைமையில் புதிய கலைத்திட்ட உயர்மட்ட வல்லுனர் குழுவை அமைத்து ஆணையிட வேண்டும் என்று அரசிடம் மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவன இயக்குனர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் முன்னேறலாம். மாணவர்களுக்கு ரயில்வே டிஜிபி அறிவுறுத்தல். புன்னையாபுரம் இலவச போட்டித் தேர்வு மையத்தில் நடந்த பயிற்சி முகாமில் ரயில்வே டிஜிபி வன்னியபெருமாள் பேசினார்.
மாணவர்களின் எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் வாழ்வில் முன்னேறலாம் என்று புன்னையாபுரம் போட்டியில் தேர்வு மையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் ரயில்வே டிஜிபி வன்னியபெருமாள் பேசினார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.